அனைவருக்கும் வணக்கம். கும்பராசினியர்கள் சிம்மாசனத்தில் அமரப்போகும் ஆனி மாதம். இந்த ஆனி மாதம் முழுவதுமே கும்பராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பாக கும்பராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த ஆனி மாத கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என் ஆராய்ந்து பார்க்கும்போது மேஷத்தில் சுக்கிரனும் மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும் சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்வில் இந்த ஆனி மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசினியர்களுக்கு இந்த ஆனி மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு தன குடும்பாதிபதி குரு ஐந்தாம் இடத்திற்கு மாறி இருப்பது இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்களை குறைத்து வெளிச்சத்தை தரும் நிலை என்று தாங்க சொல்ல வேண்டும். அவர் உங்களுடைய ராசியை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். ராசியில் சனி ராகு அமர்ந்திருக்கிறார்களே என்று நினைக்க வேண்டாங்க. ஜென்ம ராகு ஜென்ம சனியினுடைய தீய பலன்கள் குருவினுடைய பார்வை கட்டுப்படுத்துங்க. இதற்கு என்ன பொருள் என்று சொன்னால், நீங்கள் அவசரப்படாமல் நல்லவர்களுடைய ஆலோசனையோடு செயல்பட்டால் தீமை உங்களை நெருங்காது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசினியர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் குரு என்பது நல்லவர்களுடைய ஆலோசனை என்று எடுத்துக்கொள்ள வேண்டுங்க. மூன்றில் சுக்கிரன் பொருளாதார உயர்வை தருவார். ஆறில் உள்ள செவ்வாய் உங்களுடைய எண்ணங்களை நெறிப்படுத்தி வெற்றியை தருவார் என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்தில் சனி ராகு இருப்பதால் உங்களுடைய எண்ணங்களை நீங்களே கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். நான்கில் சூரியன் இருப்பதால் யாருடன் பகை வேண்டாங்க. நான்கில் புதன் அமர்ந்திருப்பதால் சுக குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக நரம்பு தளர்ச்சி, திடீர் மயக்கம், சோர்வு ஆகியவை ஏற்படலாங்க. பங்குதாரர்கள் சிக்கலை தரலாம். சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் நிறைந்த ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் ஆரோக்கியத்தில் சிறு பின்னடைவுகள் ஏற்பட்டாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசனியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான சனி ஜென்ம சனியாக சஞ்சரிக்கிறார். வாங்கி வாங்கி வாக்கிய கணித ரீதியாக சனி உங்களுடைய ராசியில் இன்னும் இருக்கிறாருங்க. எனவே ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்குங்க. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி சிகிச்சை பெறுவது நல்லது. செவ்வாயினுடைய பார்வை சனி மீது பதிகிறதுங்க. குருவினுடைய பார்வையும் சனி மீது பதிகிறது. இருப்பினும் எதையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் விரயங்கள் ஏற்படும். எதிரிகள் பலம் கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. வளர்ச்சியில் குறுக்கீடுகள் ஏற்படுங்க. யோசித்து செயல்பட வேண்டிய ஒரு மாதமாதான் இந்த ஆனி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் மேசராசியில் சஞ்சரித்து வந்த சுக்கிரன் இந்த ஆனி மாதத்தில் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு நான்கு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். சுகஸ்தானாதிபதி சுக்கிரன் சுகஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். கல்விக்காக எடுத்த முயற்சி கை கூட இருக்குது. கடமையை செவ்வனே செய்து முடித்து வெற்றி காண இருக்கீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. தாய் வழி ஆதரவு கிடைக்க இருக்கு. இதுவரை மற்ற சகோதரர்கள் மீது காட்டிய பாசத்தை இப்பொழுது உங்களிடம் காட்ட இருக்கீங்க. வெளிநாடு முயற்சிகள் வெற்றி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம உத்தியோகத்தில் உங்களுடைய சுறுசுறுப்பான செயல்பாடு மற்றவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் சூரியன் மற்றும் குருவோடு இணைந்து சஞ்சரித்து வந்த புதன் பகவான் இந்த ஆனி மாதத்தில் கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. கடக ராசிக்கு புதன் வருகிறார். இந்த காலகட்டம் ராசிக்கு பஞ்சம அஷ்டமாதிபதியானவர் புதன். அஷ்டமாதிபதி ஆறாம் இடத்திற்கு வருவது என்பது நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். காரவன் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ யோகம் என்பதற்கு ஏற்ப எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு மாதமாதான் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம கும்பராசினியர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைய எடுத்த முயற்சிகள் வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. சென்ற மாதத்தில் நடைபெறாத சில காரியங்களும் கூட இப்பொழுது நடைபெற்று மகிழ்ச்சியை வழங்குங்க. உத்தியோகத்தில் இதுவரை நீங்கள் கேட்டும் கிடைக்காத ஊர் மாற்றங்கள் இப்பொழுது கிடைக்க இருக்கு.
பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேர வாய்ப்புகள் உண்டுங்க. அதே போல புனித பயணங்கள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஊர் மாற்றங்கள் இப்பொழுது கிடைக்க இருக்கு. பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேர வாய்ப்புகள் உருவாக இருக்கு. அதே போல் புனித பயணங்களும் அதிகரிக்க இருக்கு. குறிப்பா கும்பராசினியர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் செவ்வாய் சனி பகவானுடைய பார்வை ஏற்படுகிறதுங்க. அதாவது இந்த மாதம் முழுவதுமே சிம்மத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் கும்பத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானை பார்க்கிறார். அதே நேரத்தில் குருவினுடைய பார்வையும் சனி மீது பதிவதால் உங்களுடைய ராசி புனிதம் அடையுதுங்க. எனவே பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. பிரச்சனைகள் வந்தாலும் அதை எதிர்கொள்ளும் ம மனப்பக்குவம் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குங்க. கூட்டு முயற்சிகள்ல இருந்து விலகி தனித்து இயங்கலாமா என்று சிந்திப்பீங்க. குறிப்பாக இந்த காலகட்டங்களில் கொடுக்கல் வாங்கலில் நிறைய பாக்கிகள் தேங்கி இருக்குங்க. உடன்பிறப்புகளால் விரயம் உண்டுங்க. நண்பர்கள் ஒரு சில காரியங்களை செய்து தருவதாக சொல்லி கடைசி நேரத்தில் பின் வாங்குவாங்க. பொது வாழ்வில் அது மட்டும் இல்லாம கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதத்தில் சனி பகவானும் வக்ரம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியானவர் வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. அதே நேரம் விரயாதிபதியாகவும் சனி விளங்குவதால் விரயங்கள் அதிகரித்தாலும் சுப விரயமாக அதை மாற்றிக்கொள்ள முன் வருவீங்க. தொய்வடைந்த கட்டிட பணி மீண்டும் தொடர இருக்கு. கல்வி முன்னேற்றம், கலைத்துறை சம்பந்தமாக எடுத்த முயற்சி வெற்றி பெற இருக்கு. பிள்ளைகளுடைய மேல் படிப்பு சம்பந்தமாக அயல்நாடு செல்ல நினைத்தவர்களுக்கு அந்த முயற்சி கைகூடக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குதுங்க. பணிபுரியும் இடத்தில் சில பிரச்சனைகள் வரலாங்க. இது போன்ற நேரங்களில் சனிக்குரிய சிறப்பு தலங்களை தேர்ந்தெடுத்து வழிபட்டு வந்தால் எண்ணங்கள் எளிதில் நிறைவேறும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேற இருக்கு. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு குறுக்கீடுகள் அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளால் தொல்லை உண்டு. கலைஞர்களுக்கு நட்பால் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய தொல்லை உண்டு. கலைஞர்களுக்கு நட்பால் நன்மை கிடைக்குங்க. மாணவ மாணவிகளுக்கு நினைத்த இலக்கை அடைய முடியுங்க. பெண்மணிகளுக்கு விரயங்கள் அதிகரிக்கும். வீடு மாற்றம் நன்மை தரும் என்பதை தெளிவுபடுத்துது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனீஸ்வரர் வழிபாடு சந்தோஷத்தை வழங்கும் வழிபாடாக அமையும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது.